Babaji on dowry abuse and a woman's dharma. ஒரு பெண்ணை துன்புறுத்துற வீடு அது வீடு இல்ல, அது அதர்மத்தின் இருண்ட குகை. பாபாஜி சொல்வது, அதர்மத்துக்குள் தங்கியிருக்கும் உயிர் ஒளியை இழந்து போகும். அந்த பெண்ணு தங்கின இடம் ஒளி இல்லாத இடம், அர்த்தமில்லாத இடம், அன்பு இல்லாத இடம். ஒன்று, dowry is not wrong, it is dirty. பணம் கேட்பவன், கார் கேட்பவன், சொத்து கேட்பவன். பாபாஜியின் வரிகளிலே இதுக்கு ஒரு புள்ளி மாதிரி அர்த்தம். அம்மியிலும் மண்ணு கலந்திருக்கலாம், ஆனா உயிரோட இணைக்கும் உறவில மாசு இருக்கக்கூடாது. இந்த வீடு அவளிடம் அன்பு கேட்டதில்லை, பொருள் கேட்டது. அது திருமணம் இல்ல, அது ஒரு விலை பேச்சு. இரண்டு, her walk out was not escape, it was her war cry. நாள் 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 அவள் உள்ளே எரிச்சது காயமில்ல, ஆன்மா. ஒரு நாள் அவள் தாங்க முடியாம கண்ணும் வாய் மூடி அந்த வீட்டின் கதவை தாண்டினாள். அது ஓட்டமில்லை, அது அருவருப்பு இல்ல, அது தோல்வி இல்ல. பாபாஜி சொன்ன அர்த்தத்தில் அது உயிரின் பாதுகாப்பாய் கேக்கா முன்னேற்றம், உயிர் தன்னை காப்பாற்ற சக்தி. அவள் அந்த வீட்டை விட்டு வெளியே போன நாள் அவள் வாழ்க்கை அவளிடம் சொன்னது, நீ இங்கே இருக்க வந்தவளல்ல, நீ ஒளிக்காக பிறந்தவள். மூன்று, பாபாஜிஸ் ஃபியர்சஸ்ட் மெசேஜ். பாபாஜி அவளிடம் பேசின மாதிரி சொன்னா அது இப்படி இருக்கும். உன்னை அவமானப்படுத்துற மனிதர்களிடம் இருந்தது பாவம், அங்கிருந்து வெளியே வந்தது புனிதம். உன் கண்ணீரை சிரிச்சு பார்க்கிறவர்கள் காலத்தின் முன் சிரிக்க முடியாது. ஒளியை களவாடுறவர்களுக்கு வாழ்க்கை ஒளி தராது. நான்கு, Dharma is not suffering, Dharma is standing up. அவள் தாங்கல, அவள் மௌனமா இருக்கல, அவள் கொஞ்சமா பேசல, அவள் ஓடல, அவள் எழுந்தாள். அந்த வீட்டின் அடுக்கில இருந்த அவள் உயிர் ஒரே ஒரு முடிவால் திறக்கப்பட்ட மாதிரியானது. இந்த வீடு என் மதிப்புக்கு தகுதியில்லை. பாபாஜி டீச்சிங்ல சுட சுட வரும் ஒரு உண்மை. தன்னை மதிக்கிறவள் தெய்வத்தை மதிக்கிறவள். அவள் அந்த வீட்டை விட்டதோடு அந்த பெண் நசுங்கல, தோற்றல, தொழுந்தல. அவள் முடிவு எடுத்தாள். அவள் தன்னை காப்பாத்தினாள், அவள் மீண்டாள், அவள் எழுந்தாள். பாபாஜி சொல்லும் இறுதி வரி இதுதான். அவளை மதிக்காத வீடு அவளின் நிழலுக்கும் தகுதியில்லை. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.